நேற்று கூறியது போலவே இன்னைக்கு ஜனவரி 7ஆம் தேதி அஞ்சல் சேவையை மேம்படுத்தியவர் ஹென்றி வான் ஸ்டீபன். உலக அளவில் அஞ்சல் சேவை மேம்பாட்டுக்கு அடித்தளம் அமைத்த ஹென்றிச் வான் ஸ்டீபன் பிறந்த நாள் இன்று. இவர் பிரஷ்யாவில் பிறந்தவர். 1831ஆம் ஆண்டு பள்ளியில் சேரும் முன்பே இத்தாலி, ஸ்பெயின், ஆங்கில மொழிகளையும் கற்றார். 16 வயதில் அஞ்சல் சேவையை பணியாளராக சேர்ந்தார். அப்போது ஜெர்மனி 17 பகுதிகளாக பிரிந்திருந்தது. அஞ்சல் சேவை தனித்தனி விதிகளுடன் செயல்பட்டது. கட்டணங்களும் வெவ்வேறாக இருந்தன. வேலை பார்த்து கொண்டே கல்வியை தொடர்ந்தார். அதிக கல்வியறிவும் அபார மொழித்திறனும் அடுத்தடுத்து பதவி உயர்வுகளை பெற்றுத் தந்தன. நாடக விமர்சனங்களும் எழுதி வந்தார். History of the Prussian post office என்பது உட்பட அஞ்சல் துறை தொடர்பாக பல புத்தகங்கள், கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். தனியாரால் நடத்தப்பட்டு வந்த அஞ்சல் சேவையை அரசுடைமையாக்கும் திட்டத்துக்கு 1866-ல் பொறுப்பேற்றார். முதலில் தபால்கள் அனுப்பும் நடைமுறையை எளிதாக்க ஜெர்மனி முழுவதும் ஒரே கட்டண விகிதத்தை அறிமுகப்படுத்தினார். அஞ்சல் சேவையின் தரத்தை மேம்படுத்துவதையும் உலகம் முழுவதும் அதை முறைப்படுத்துவதையும் இலக்காக கொண்டு செயல்பட்டார். ஜெர்மனியில் தபால் அட்டையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று 1865-ல் தீர்மானித்தார். 1870-ல் இவர் அஞ்சல் சேவைகள் இயக்குநராக பதவியேற்ற பிறகு அந்த நோக்கம் நிறைவேறியது. ஜெர்மனியில் அஞ்சல், தொலைபேசி சேவைகளை ஒன்றிணைத்தார். அதன் பிறகு நடந்த பிரான்ஸ் பிரஷ்ய போரில் படைப்பிரிவினரிடையே தகவல் தொடர்புக்கு அஞ்சல் அட்டைகள் பரவலாக பயன்படுத்தப்பட்டன. சிறு தாமதம், இடையூறுகள் இல்லாமல் போர் வீரர்களின் கடித பரிமாற்றம் நடந்தது. 8 மாத காலகட்டத்தில் சுமார் 9 கோடி கடிதங்கள், 25 லட்சம் அஞ்சல் அட்டைகள் பட்டுவாடா செய்யப்பட்டன. அதன் பிறகு பார்சல்கள், மணி ஆர்டரையும் அறிமுகப்படுத்தினார். இதை பின்பற்றி 1883-ல் ஜெர்மனியில் மட்டும் 8 கோடி பார்சல்கள் அனுப்பப்பட்டன. அப்போது உலகம் முழுவதும் மற்ற நாடுகளில் மொத்தமே 5 கோடி பார்சல்கள் மட்டுமே விநியோகிக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. அஞ்சல் சேவையின் தரத்தை மேம்படுத்துவதையும் உலகம் முழுவதும் அதனை நடைமுறைப்படுத்துவதையும் இலக்காக கொண்டு செயல்படுகிறார். ஜெர்மனியில் தபால் அட்டையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று 1865-ல் தீர்மானிக்கிறார். 1870-ல் அறிமுகப்படுத்துகிறார். அஞ்சல் சேவைகள் சேவை இயக்குநராக பதவியேற்ற பிறகு அந்த நோக்கம் நிறைவேற்றுகிறார். அஞ்சல் மற்றும் தொலைபேசி சேவைகளை ஒன்றிணைக்கிறார். ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் இன்னும் ஒன்றிணைக்கப்படாமல் இருக்கு.
அதன் பிறகு பார்சல்கள், மணி ஆர்டர் அறிமுகப்படுத்துகிறார். கொஞ்ச நாள் கழிச்சு சிறு தாமதம் இடையூறு கூட இல்லாமல் போர் வீரர்களின் கடித பரிமாற்றம் நடந்தது. 8 மாத காலகட்டத்தில் சுமார் 9 கோடி கடிதங்கள், 25 லட்சம் அஞ்சல் அட்டைகள் பட்டுவாடா பண்ணப்படுது. இந்த லட்சம் அஞ்சல் அட்டை அறிமுகப்படுத்த பிறகு இதை பின்பற்றி 1883-ல் ஜெர்மனியில் மட்டும் 8 கோடி பார்சல் அனுப்பப்பட்டன. அப்போது உலகம் முழுவதும் மற்ற நாடுகளில் மொத்தமே 5 கோடி பார்சல்கள் தான் விநியோகிக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. 1876-ல் பிரஷ்ய பேரரசின் அஞ்சல் துறை தலைவர், 1880-ல் அஞ்சல் சேவைகளுக்கு பொறுப்பான அரசு செயலர், 1895-ல் ஜெர்மனி அஞ்சல் சேவைகள் துறை அமைச்சர் என உயர்ந்தார். 1874-ல் பெர்ன் நகரில் நடந்த சர்வதேச அஞ்சல் மாநாட்டை தலைமையேற்று நடத்தினார். அதில்தான் சர்வதேச போஸ்டல் யூனியன் தொடங்கப்பட்டது, இன்டர்நேஷனல் போஸ்டல் யூனியன். ஜெர்மனியில் தொலைபேசியை அறிமுகப்படுத்தியதும் இவர்தான். தொலைத்தொடர்பு, அஞ்சல் சேவை துறைகளில் தூய ஜெர்மன் மொழி கலைச்சொற்களை உருவாக்குவதிலும் முனைப்பாக செயல்பட்டார். உலகம் முழுவதும் அஞ்சல் சேவை சீரமைப்பில் முக்கிய பங்காற்றிய ஹென்றி வான் ஸ்டீபன் ஏப்ரல் 8, 1897-ல் 66 வயதில் மறைந்தார். ஒரு முக்கியமான ஆளுமை, அஞ்சல் சேவையை அறிமுகப்படுத்தியவர் ஹென்ரிச் வான் ஸ்டீபன். பிரஷ்யாவில் பிறந்தவர். 1831-ல் பள்ளியில் சேரும் முன்பே இத்தாலி, ஸ்பெயின், ஆங்கில மொழிகளை கற்றவர். 16வது வயதில் அஞ்சல் சேவை பணியாளராக சேர்ந்தார். அப்போது ஜெர்மனி 17 பகுதிகளாக பிரிந்திருந்தது. அஞ்சல் சேவை தனித்தனி விதிகளுடன் செயல்பட்டது. இதெல்லாம் மாற்றி ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய அஞ்சல் துறை சாதனை படைத்த ஹென்றி வாட்ச் அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். ஜனவரி 7 செவ்வாய்க்கிழமை.